ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான். ஸ்டூடெண்ட்ஸும் பணத்தை சேமிக்கிறதுக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கையில் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களோட பேரண்ட்ஸு அவங்களுக்கு பாக்கெட் மணியாக கொஞ்சம் அமௌண்ட்டு தான் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு அவங்க எப்படி பணத்தை சேமிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இந்த மூணு ஐடியாவை யூஸ் பண்ணி பணத்தை சேமிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய money saving tips video upload பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா Subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸு பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக கிடைக்கிறதுனால சேமிக்கிறதுக்குரிய வாய்ப்பு அப்படின்றது அமையாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கிற பாக்கெட் மணியில இருந்து தான் நாம் money save பண்ண போகிறோம். நீங்கள் பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மூணு ஐடியாவை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் பணத்தை சேமிக்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு கோல் செட் பண்ணிக்கணும். பணத்தை சேமிக்கிறதுக்கு கோல்லாம் எதுக்குங்க அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு சில ஆசைகள் அப்படின்றது இருக்கும். அந்த ஆசைகள் நிறைவேறாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு ஃபோன் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ ஃபோன் வாங்க முடியாது. பேரண்ட்ஸுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், வெட்டிங் டே வருது, பர்த்டே வருது அப்படின்னா அதுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். பட் அது செய்ய முடியாமல் போயிட்டு இருக்கும். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு கோல் வச்சுக்கணும். அம்மாவுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், இல்லை நான் ஒரு ஃபோன் வாங்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு கோல் செட் பண்ணி நீங்கள் பணத்தை சேமிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இடையில நீங்கள் பணத்தை சேமிக்கிறத ஸ்டாப் பண்ண மாட்டீங்க. அந்த கோலை நாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தொடர்ந்து பணத்தை சேமிச்சுட்டு வந்துட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கோல் செட்டிங். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க, அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும் இல்லைங்களா? அதனால் டைம் டியூரேஷன் அப்படின்றத நீங்கள் செட் பண்ணிக்கணும். உங்களால் எத்தனை வருஷத்துக்குள்ள அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருஷத்தை செட் பண்ணிக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க, இத்தனை வருஷத்துக்குள்ள நான் பணத்தை சேமிக்கணும் அப்படின்றதையும் முடிவு பண்ணிட்டீங்க. இடையில எதுக்காகவும் இந்த பணத்தை நாம எடுக்கக்கூடாது. அவசர தேவை இல்லாதவங்க யாருமே இல்லை. அதனால நீங்க செட் பண்ண கோலை தவிர்த்து வேற எதுக்காகவும் அந்த பணத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி நான் சொல்ல போகிற அந்த மூணு ஐடியாவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் நீங்கள் எய்ம் பண்ண அந்த வருஷத்தில் பெரிய தொகையை சேமிக்க முடியும். நான் சொல்ல போகிற மூணு ஐடியாவையும் இந்த உண்டியலில் தான் நான் சேர்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஐடியா என்ன அப்படின்றது பார்க்குறதுக்கு நாம் இந்த ஃபஸ்ட்டு உண்டியலை ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு உண்டியல் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் யூஸ் பண்ண ஃபஸ்ட்டு ஐடியா என்ன அப்படின்னா ஃபைவ் ருபி காயின் தான். ஸோ ஃபைவ் ருபி காயின் அப்படின்றது சின்ன அமௌண்ட்டு, இருக்கிறதுலையே மிகச்சிறிய அமௌண்ட்டு அப்படின்னா ஃபைவ் ருபி காயின் தான். ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈஸியாக கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு கையில் பேரண்ட்ஸ் கொடுப்பாங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சேஞ்சு கொடுப்பாங்க. ஸோ கடைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் அப்படின்றது கையில் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற அஞ்சு ரூபாய் காயினை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடியாவாக யூஸ் பண்ணி ஒரு உண்டியல் வச்சு அதில் தொடர்ந்து போட்டுட்டு வரணும். நானுமே எனக்கு எப்பெல்லாம் ஃபைவ் ருபீஸ் காயின் கிடைக்குதோ அதை இந்த உண்டியலில் போட்டுட்டு வந்தேன். நான் சேர்த்துட்டு வந்த அஞ்சு ரூபாய் காயின் மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா அறநூற்றி எழுபது ரூபாய் இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ண செகண்ட் ஐடியா என்ன அப்படின்னா டென் ருபி காயின், அதாவது பத்து ரூபாய் காயினாக நான் இந்த உண்டியலில் சேர்த்துட்டு வந்தேன். எனக்கு கிடைக்கிற பத்து ரூபாய் காயினை நான் தொடர்ந்து சேர்த்துட்டு வரும்போது எனக்கு கிடைச்ச மொத்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய். மூணாவதாக நான் யூஸ் பண்ண ஐடியா இந்த உண்டியலில் தான் இருக்குது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி நாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த உண்டியலில் நான் எனக்கு கிடைக்கிற இருபது ரூபாய் தாளாக தான் நான் சேர்த்துட்டு வந்தேன். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் நிறையா கிடைக்கும். அதனால் மூணாவது ஐடியாவாக நான் இருபது ரூபாய் தாளாக தான் உண்டியலில் போட்டுட்டு வந்தேன். இந்த அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாயெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால தான் சின்ன தொகையாக நான் ஐடியாவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது இல்லைங்களா? பட் அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபான்றது எல்லாருக்கும் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த அமௌண்ட் அப்படின்றது கையில் ஈஸியாக கிடைக்கும். அதனால தான் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி நான் money save பண்ணியிருக்கேன். இந்த இருபது ரூபா தாள் மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா இருக்குது. ஸோ நான் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா அப்படின்னு சேர்த்துட்டு வந்தது மொத்தம் எனக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெறும் அறுபது ரூபா மட்டும்தான் கம்மியாக இருக்குது. நான் மூணு மாசமாக தான் இந்த அமௌண்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது கண்டிப்பாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? மந்த்து எண்டில் வீட்டு செலவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணு ஐடியாவை ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணி சேமிக்கும் போது உங்களுக்கும் பெரிய அமௌண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் எய்ம் பண்ண அந்த கோல் வர வரைக்கும், அந்த வருஷம் வர வரைக்கும் எதுக்காகவும் அந்த பணத்தை எடுக்காமல் தொடர்ந்து நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது நீங்கள் நினச்ச கோலை அச்சீவ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க.